ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தமிழ் நடக்கிறது எதுவுமே அவங்களுக்கு சாதகமாக நடக்கலன்ற வருத்தத்தோட சரஸ்வதியை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு அந்த வருத்தத்தை சரஸ்வதி கிட்ட தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதியுமே அவங்களுக்கு எவ்வளோதான் பிரச்சனையா இருந்தாலும் தமிழ் மேலே முழு நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ கரெக்டாக அங்கே வந்த வார்டனும் மறுபடியுமே சரஸ்வதி கிட்ட தமிழ் முன்னாடியே ரொம்பவே ஆஷா நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ் கிட்ட மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்துட்டு இருக்கே, இது என்ன லவ்வர்ஸ் பிளேஸா, போ பேசுனதெல்லாம் போதும், சீக்கிரம் கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தமிழும் அந்த வார்டன் லேடியை ரொம்பவே கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இதனால கோவப்பட்ட அந்த வார்டன் லேடியும் தமிழ் கிட்ட வந்து என்னடா என்ன மறைச்சு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே தமிழும் நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், காசுக்காக இப்படி எல்லாம் ஒரு கர்ப்பமான பொண்ணை கொடுமைப்படுத்துறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதனால கடுப்பான அந்த வார்டன் லேடியும் சரஸ்வதி கிட்ட என்னடி உன்னை நான் கொடுமைப்படுத்துறேன்னு உன் புருஷன் கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே சரஸ்வதியும் அவங்களுக்கு பயந்துகிட்டு அப்படிலாம் நான் எதுவுமே சொல்லலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வார்டன் லேடி சரஸ்வதி கிட்ட உனக்கு தண்ணி சாப்பாடு எல்லாம் டெய்லி நான் தானே எடுத்துட்டு வந்து தரேன், அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டுற மாதிரி கேட்கறாங்க. உடனே சரஸ்வதியுமே தமிழ் கிட்ட அவங்க என்ன எதுவும் கொடுமைப்படுத்தலன்னு சொல்லிட்டு பயந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த உடல் லேடியும் செம தென்னாவட்டோட தமிழ் கிட்ட மறுபடியுமே பேசிட்டு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே தமிழும் அந்த உடல் லேடிக்காக நீ இவ்வளவு பயப்படுறல, அப்ப நான் அவங்க உங்ககிட்ட ஏதோ சொல்லி மிரட்டி தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிடறாங்க. ஆனா சரஸ்வதியோ நான் இது எல்லாத்தையுமே நம்மளோட குழந்தைக்காக தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதனால தமிழுமே ரொம்பவே சோகமா வீட்டுக்கு வந்து கொதைக்கிட்டே கொதை குடும்பத்துக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும் அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த தமிழுக்கு என் மேல ரொம்பவே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இதுக்கு முன்னாடி அவங்க வாயில இருந்து உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு போலீஸ்காரங்களை அனுப்பி வச்சு அவங்க மூலியமா மிரட்டி பணம் கேட்கற மாதிரி கேட்டு என்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமா எடுக்க அந்த தமிழும் நமச்சியும் ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண விஷயத்தையும் அதை அவங்க கண்டுபிடிச்ச விஷயத்தையுமே சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் செம்ம பயத்தோட பேசிட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனும் ரொம்பவே தென்னாவட்டோட அந்த தமிழ் என்னதான் முயற்சி பண்ணாலும் அவனுக்கு நமக்கு எதிரான ஆதாரம் எதுவுமே கிடைக்க போறதில்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க மேக்னாவோட ரிப்போர்ட்டை ரெடி பண்ண அந்த ஃபாரன்சிக் ஆபீசருமே அங்க வந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்தா அர்ஜுனும் இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு கலிவர்தனும் எல்லாம் காரணத்துக்காக தான் சொல்லிட்டு அந்த ஆபீசர் கிட்ட தமிழ் உங்ககிட்ட பேசின விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதை கேட்ட அந்த ஆபீசர் அர்ஜுன் கிட்ட தமிழோட ஃப்ரெண்டு நமச்சி அவங்க லஞ்சம் வாங்குவாங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக தெரியாதனமா வேற ஒரு கேஸுக்காக வந்திருக்க மாதிரி வந்து அவங்க கிட்ட நடிச்சு பேசுறதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தான் ஏற்கனவே ரொம்பவே எச்சரிக்கையா இருந்ததாலையும் கலிவர்தன் சாரும் அவங்களோட போட்டோ எல்லாத்தையுமே காட்டி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணனாலையும் அவங்க கிட்ட இருந்து எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் பயந்துகிட்டே நீங்க எதுவும் உண்மையை வளர்ற மாதிரி போயில்லையேன்னு சொல்லி கேட்காதுக்கு அந்த ஆஃபீஸருமே நான் எதுவுமே சொல்லல, அது மட்டும் இல்லாம நான் போலீஸை கூப்பிடுறேன்னு சொன்ன உடனே அவங்க அங்கிருந்து பயந்து ஓடிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட தமிழும் அர்ஜுனும் அந்த தமிழ் இந்த அளவுக்கு வந்திருக்கானா நம்ம இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர் கிட்ட மறுபடியுமே மேக்னாவோட பாடி எடுத்து செக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி சொல்ல அதுக்கு அந்த ஆஃபீஸரும் அப்படிலாம் ஒரு வாய்ப்பு கிடையாது, ஏன் அவங்க வெளிநாட்டே வந்து யாரை கூட்டிட்டு வந்தாலும் அவங்களால எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா நான் அவங்கள ஃபாரன்சிக் பண்ணும்போதே அவங்க பாடியில இருந்து எல்லா தடயத்துமே யாருக்குமே சந்தேகம் வராதபடி அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு கலிவர்தனும் அர்ஜுனும் அந்த ஆஃபீஸரை பாராட்டி அவங்கள அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க.
அதுக்கப்புறமா கலிவர்தன் அர்ஜுன் கிட்ட அந்த தமிழ் ரொம்ப தான் ஓவரா இன்வெஸ்டிகேஷன்ல பண்ணிட்டு இருக்கான், இதுக்கும் நம்ம எந்த ஆதாரம் இல்லாம பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அர்ஜுனும் நாளைக்கு தான் அந்த சரஸ்வதியோட தீர்ப்பு, கண்டிப்பா ஒரு நாள்ல அவனால எந்த ஆதாரத்தையுமே எடுத்துட்டு வர முடியாது, நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமா தான் இருக்கு, அதனால கண்டிப்பா நாளைக்கு தீர்ப்பு நமக்கு சாதகமா தான் வரும். அது மட்டும் இல்லாம இது ரெட்டை கொலைன்றனால அவளுக்கு ஒண்ணு ஆயுள் தண்டனை, அப்படி இல்லைன்னா மரண தண்டனை தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டு அர்ஜுனோட மாமாவும் அவ தான் கர்ப்பமா இருக்காளே, அவளை எப்படி தூக்கில போடுவாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அர்ஜுனும் கண்டிப்பா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவளுக்கான தண்டனையை நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் நடந்தது எல்லாத்தையுமே கோதை கிட்டே கோதை ஃபேமிலி கிட்டையும் சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனக்கு இனிமே சரியான ஆதாரம் கிடைக்கல, அதுக்கும் மேல அந்த அர்ஜுன் அந்த ஓடலேடிக்கு பணம் நிறைய கொடுத்தனால அவங்களுமே சரஸ்வதியை ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால கோதையுமே ரொம்பவே வருத்தப்பட்டு சரஸ்வதிக்கு போய் இந்த நிலைமை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே அந்த கடவுளையே திட்டிட்டு இருக்காங்க. வசுவுமே ரொம்பவே வருத்தத்தோட இருந்தது மட்டும் இல்லாம பேசாம நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஏதாவது உதவி கேட்கட்டுமான்னு சொல்லிட்டு அவங்களோட தரப்புல இருந்து உதவி செய்யறதுக்காக பேசிட்டு இருக்காங்க. ஆனா தமிழும் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, எப்படியாவது அதுக்குள்ள சரஸ்வதி வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அங்க இருக்கவங்களோ கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாம இன்னும் ஒரே நாள்ல எப்படி நம்மளால சரஸ்வதி எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகட்டிவா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரஸ்வதிக்கு தண்டனை கிடைக்க போகுதுன்ற பயத்திலையும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு தமிழும் அவங்க எல்லார்கிட்டயுமே செம்ம கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு நாள் டைம் இருக்கு, நான் கண்டிப்பா சரஸ்வதியை எப்படியாவது வெளியே கொண்டு வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தோட பேசிட்டு இருக்காங்க. உடனே கோதையும் தமிழை எப்படியாவது சமாதானப்படுத்தணுன்றதுக்காக அவங்கள சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனா தமிழை எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு பசிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நமச்சியும் டே நீ மதியம் கூட சாப்பிடலடா, கொஞ்சமாவது சாப்பாடு சாப்பிட்டாதான்டா கொஞ்சம் தெம்பா சரஸ்வதிக்கு உன்னால முடிஞ்ச உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ சரஸ்வதி அங்க ஜெயில அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்னால எப்படி அங்க நிம்மதியா சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்த கோதி இப்ப எங்கப்பா வெளியே போறேன்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழும் என்னால இப்படி சும்மா வீட்டுல உட்காந்துருக்க முடியாது, அது மட்டும் இல்லாம நான் எப்படியாவது சரஸ்வதி எந்த தப்பு பண்ணலன்ற ஆதாரத்தை கொண்டு வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போறாங்க. உடனே நமச்சியும் அவங்க பின்னாடியே போறாங்க. போயிட்டு இருக்கா தமிழோ மேக்னா கொலை நடந்த இடத்துக்கு போயிட்டு ஏதோ தேடிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்தா நமச்சி இங்க எதுக்காகடா வந்திருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழும் இங்க தண்டா கொலை நடந்துச்சு, இங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கும்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா நமச்சியோ டே கொலை நடந்து 15 நாள் ஆச்சுடா, இப்ப எப்பறம் உனக்கு ஆதாரம் கிடைக்கும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழும் டே நான் நிறைய படத்துல பாத்திருக்கேன், கண்டிப்பா கொலை நடந்து ரொம்ப நாள் கழிச்சு கூட முக்கியமான ஆதாரங்கள் நிறைய இது கொலை நடந்த இடத்துல கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லா பொருளையுமே பார்த்துட்டு சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு தண்ணி பாட்டில், சிகரெட்டுன்னு இருக்கிற எல்லா பொருளையுமே பார்த்து சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா நமச்சி தான் அவங்க கிட்ட சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அங்க நிறைய குப்பையை குமிச்சு வச்சிருக்கிறத பார்த்தா தமிழும் உடனடியா போயிட்டு அந்த குப்பையை கலர ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நமச்சி அவங்கள தடுத்து நிறுத்தவே அப்பதான் தமிழ் கொஞ்சம் சுயநினைவுக்கே வராங்க. அது மட்டும் இல்லாம தான் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தன்னால உருப்படியே எதுவும் பண்ண முடியல, தன்னோட பொண்டாட்டி பிள்ளைய கூட காப்பாத்த முடியலன்னு சொல்லிட்டு அதே குப்பை கொடி இருக்க இடத்துல உட்காந்து கதறி கதறி அழுகுறாங்க. நமச்சியுமே ரொம்பவே கஷ்டத்தோட அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ நான் எப்படியாவது சரஸ்வதியை வெளியே கொண்டு வந்தே ஆகணும், அதை மட்டும் நான் பண்ணலன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்கவே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கெட்டது பண்றவங்க எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கும்போது நான் எங்க அம்மா சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நல்லது தானே நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இவ்வளவு தூரம் நல்லது யோசிக்கிற தமிழ் எப்படியாவது சரஸ்வதியை வெளியே கொண்டு வரதுக்காக சரியான ஆதாரத்தை சீக்கிரமா கண்டுபிடிப்பாங்களா, சரஸ்வதியை வெளியே கொண்டு வருவாங்களா? அப்படி இல்லைன்னா எப்பவும் போலயே கெட்டது பண்ணிட்டு இருக்க அர்ஜுனும் கலிவர்தனும் இந்த விஷயத்துல தமிழை தோக்கடிக்க போறாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.